நானும் பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் இந்த தற்குறி கூட்டங்களை பற்றி. வேற வழியே இல்லை. திருப்பி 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 வாண்டடா வண்டிக்குள்ள வந்து விழுந்தா நம்ம என்ன பண்றது? அதுவும் டயருக்குள்ளேயே கரெக்டா விழுறாங்க. நம்ம வண்டி வேகமா ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது கிராஸ் பண்ணி டயருக்குள்ள வந்து விழும் பார்த்திருக்கீங்களா? நம்ம நம்மளும் சேர்ந்து கீழே விழுந்துருவோம், விபத்தை ஏற்படுத்திடும். அந்த மாதிரி ஏதாவது வாண்டடா வந்து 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 குறுக்க விழுந்தா நம்ம என்ன பண்றது? இதுல குறுக்க விழ நீங்க வேகமா போற வண்டியில குறுக்க விழுந்தா நம்மளும் சேர்ந்து கீழே விழுவோம். இதுல பெருமை. இப்ப அப்படி வந்து குறுக்க விழுந்துட்டு அது பெருமைப்பட்டுச்சுன்னு வைங்க, ஏ எப்படி என்னால நீ கீழே விழுந்த பாத்தியா, உன்னை நான் விழ வைத்து விட்டேன் அப்படின்னு எந்திரிச்சு ஓடுது. அது ஓடும்போது அதோட மைண்ட் வாய்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி இன்னைக்கு இந்த தற்குறி கூட்டங்கள் பேசி கொண்டிருக்கின்றன. அதாவது விஜய்க்கு நைட்டு தூங்குனா படுத்தா ஒண்ணுக்கு போகும்போது எப்பவும் திமுக நினைப்பு தான், எல்லா நேரமும் திமுக நினைப்பாவே இருக்காப்ல. எது நடந்தாலும் அவரை சொல்றதாவே அவருக்கு ஒரு மனோவியாதி வேற வந்திருக்குது. ஒரு அறிவு திருவிழா மிகச்சிறப்பாக நடத்தி இருக்கிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த தவெக தற்குறி கூட்டத்திற்கும் அறிவுக்கும் துளியும் சமம் கிடையாது. அதனால அவங்களுக்கு அதை பார்த்து கோபம் வருது, அதை பார்த்து கோபம் வருது. எனக்கு நல்லா நினைவு இருக்குது, என்னுடைய தங்கை, அன்பு தங்கை மதிவதனி சி தமிழ் தொலைக்காட்சியில ஒரு முறை அருமையா ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அன்பு தங்கை, சிலருக்கு ரத்தத்தை பார்த்தா பயம், சிலருக்கு பேய பார்த்தா பயம், சிலருக்கு நாயை பார்த்தா பயம். அப்படித்தான் இந்த ஊரில் அறிவில்லாத கூட்டங்களுக்கு அறிவாளிகளை கண்டால் பயம் அப்படின்னு ஒரு வாதத்தை, இது பல வருஷத்துக்கு முன்னாடி தங்கை வைத்த வாதம் எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. சி தமிழ் தொலைக்காட்சியில பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றிய நிகழ்ச்சி. அறிவற்ற கூட்டத்திற்கு இந்த மாதிரி அறிவு திருவிழாவை பார்த்தா கோபம் வரும், பயம் வரும். அப்படித்தான் இப்ப விஜய்க்கு வந்திருக்கு. என்ன சொல்றாரு? அது அறிவு திருவிழாவா? எங்களை விமர்சிப்பதற்கென்றே ஒரு திருவிழாவை நடத்தியிருக்கிறார்கள், எங்களை விமர்சிக்கிறார்கள், இது நியாயமா? நாங்கள் இப்பொழுதுதான் விமர்சிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம், இதுக்கே எங்களை கண்டு பயப்படுறீங்க, கிடுகிடுன்னு நடுங்குறீங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம அவருக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. அதுல வேற ஒண்ணு சொல்லியிருக்காரு, நாங்கள் இன்னும் விமர்சிக்கவே ஆரம்பிக்கவில்லை, இப்பொழுதுதான் லேசான விமர்சனங்களைத்தான் வைத்தோம், அதுவும் நசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம். அடேங்கப்பா, உங்க நாகரிகம்னா எங்களுக்கு தெரியுமே. இப்ப நம்ம அதுக்குள்ள வருவோம், பேசுவோம். இப்ப ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்துன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப நம்ம பஞ்சாயத்து பண்ண போறோம். ஓகே, அப்படி கற்பனை பிடிங்க. இந்த பக்கம் தாவேக்காரர் இருக்கார், விஜயோ ஆதவர்ஜுனாவோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்ப பஞ்சாயத்து ஆரம்பிக்க போறோம். ஓகே, அப்படி கற்பனை பிடிங்க. இங்க வா, ஓடியா, என்ன பிரச்சனை உனக்கு? ஐயா, எங்களை திமுக அறிவு திருவிழாங்கிற பேர்ல எங்களை திமுக வந்து ரொம்ப விமர்சிக்கிறாங்க, எங்கள் மீது விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அது சரியில்லை. ஆஹ் சரி, நீ என்ன பண்ண? நான் ஒண்ணும் பண்ணலையா, பண்ணாமலும் அவங்க விமர்சிக்கிறாங்க, நீ ஏதாவது பண்ணிருப்ப, என்ன பண்ண சொல்லு? இல்ல, எங்க சிறப்பு பொதுக்குழுவை கூட்டணும், ஆஹ் இப்ப பொதுக்குழுவை கூட்ட வேண்டிய டைமா உனக்கு? ஆஹ் இல்லையா, இப்ப பொதுக்குழுவை கூட்ட வேண்டிய டைம்லாம் இல்ல, நாங்க சிறப்பு பொதுக்குழுன்னு ஒண்ணு கூட்டணும், தவெக சிறப்பு பொதுக்குழு. சரி, சிறப்பு பொதுக்குழு என்ன இதுக்கு நீ கூட்டின? அது எங்க உட்கட்சி விவகாரம். சரி, என்னவோ இருந்துட்டு போட்டு என்ன அளவோ நீ உட்கட்சி கூட்ட விவகாரம், நீ சிறப்பு பொதுக்குழுவை கூட்டிட்ட. சிறப்பு பொதுக்குழுவுல நீ என்ன பேசுன? ஆஹ் ஐயா நான் சிறப்பு பொதுக்குழுவுல ஆஹ் நீ வா, அதோ உங்கோடியா வளர்ந்து கட்டவனே இங்க வா, நீ சொல்லு, நீ என்ன பேசுன சிறப்பு பொதுக்குழுவுல? நசுங்க பேசினியா பேசுன சொல்லு. நான் என்ன பேசினேன்? ஆஹ் ரவுடித்தனம் பண்றியா அப்படின்னு கேட்டேன். யாரை பார்த்து? செந்தில் பாலாஜிய ரவுடின்னு சொன்னேன். ஓ, இது நசுங்காத நாகரிகத்துல வருதாடா. சரி, அப்புறம் என்ன சொன்னேன்? ஆஹ் ஆறு மாசம் தான் டைம், அதுக்கப்புறம் எங்க ரவுடிசத்தை நீங்க பாப்பீங்கன்னு நான் சொன்னேன். ஓ, நீ ரவுடிசம் பண்ணுவேன்னு வேற சொன்னியா? ஆஹ் சரி, அப்புறம் என்ன சொன்ன? அப்புறம் நான் என்ன சொன்னேன்? ஆஹ் எங்களை மிரட்டி பாக்குறீங்களா நான் கேட்டேன். யார் உங்களை மிரட்டுறா? திமுக. திமுக என்ன உங்களை மிரட்டுச்சு? ஆஹ் அது அது ஏ இங்க வாடா, திமுக உங்களை மிரட்டுச்சு அதை சொல்லிட்டு போ. உன்னை கைது பண்ணிச்சா? உன் தலைவனை கைது பண்ணிச்சா? புசிய கைது பண்ணிச்சா? யாரு வீட்லயாவது கஞ்சாவை வச்சு ஜெயலலிதா அம்மா மாதிரி கஞ்சா வழக்கு போட்டு உள்ள தெளிச்சா? சரி, அதுவும் இல்ல. பாஜக மாதிரி அமலாக்கத்துறை சிபிஐ வச்சு உன் வீட்டுல சோதனை போட்டுச்சா? இல்ல. அப்புறம் என்ன மிரட்டுச்சு திமுக உன்னை, அதை சொல்லு. அது நான் சும்மா அப்படி சொல்றேன், அப்படி வம்புக்கு இழுக்கிறேன். ஸ்டாலினை நான் வம்புக்கு இழுக்கிறேன், நான் திமுக வம்புக்கு இழுக்கிறேன். ஆஹ் ஏண்டா டேய், நீ வந்து மேடைய போட்டு சிறப்பு பொதுக்குழுன்னு போட்டு திமுகவையும் முதலமைச்சரையும் வம்புக்கு இழுப்ப, இங்க இருந்து எல்லாரும் வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கணுமாடா? சரி நீ போ, நீங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை? ஐயா விஜய் இங்க வாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க என்ன பண்ணீங்க? இது நான் தான் அந்த சிறப்பு பொதுக்குழுவை போட்டேன். சிறப்பு பொதுக்குழு நீங்க என்ன பேசுனீங்க? நானும் திமுக கடுமையா பேசினேன். எதுக்கு பேசுனீங்க? எல்லாத்துக்கும் தான் பேசினேன். எல்லாத்துக்கும்னா எதுக்கு பேசுனீங்க? அதான் அந்த கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் மரணம், அது அதை பத்தி எல்லாம் பேசினேன். அப்புறம் வேற அது தொடர்பான வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வந்து முதலமைச்சர் தமிழ்நாடு அரசின் தலையில நச்சு நங்கு நங்குன்னு குட்டிச்சின்னு பேசினேன். ஆஹ் பேசினேன். இதுக்குதான் நீ சிறப்பு பொதுக்குழுவை கூட்டினியா? இல்ல அதுக்கு கூட்டல. அப்புறம் எதுக்கு நீ திமுக பத்தி பேசின? அது நானும் திமுக வம்பிழுத்தா தானே திமுகவுக்கு எனக்கும் போட்டின்னு ஆகும், அதுக்காக திமுக பேசினேன். ஆஹ் இப்ப நீ எல்லாம் திமுக பேசி முடிச்சிட்ட. ஆமா, நான் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். சரி இப்ப நீ போ. இப்ப திமுக நீங்க என்ன பண்ணாங்கப்பா? வா, அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேல்ல, உட்காந்துட்டாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணாங்க நீ சொல்லு. திமுக மீதானப்பா கம்ப்ளைண்ட், திமுக என்ன பண்ணுச்சுன்னு சொல்லு. அவங்க அறிவு திருவிழா நடத்துறாங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை? அது அறிவு திருவிழான்னு எப்படி நடத்தலாம்? ஏன் அது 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 நடத்தக்கூடாதுங்க. ஏய், அறிவு திருவிழா நடத்தல உனக்கு என்னடா பிரச்சனை? அவங்க புத்தக கண்காட்சி நடத்துறாங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை? எல்லாருக்கும் அறிவு ஊட்டிட்டாங்கன்னா, எல்லாத்தையும் புத்தகம் கொடுத்து படிக்க வச்சுட்டாங்கன்னா, அப்புறம் எல்லாரும் திருந்திட்டாங்கன்னா நான் எப்படி தற்குறித்தனமா அரசியல் நடத்துறது? ஏண்டா டேய், நீ தற்குறித்தனமா அரசியல் நடத்துறதுக்கு அவங்க அறிவு திருவிழா நடத்தக்கூடாதா? ஆஹ் உண்மையான பிரச்சனை என்ன அதை சொல்லு. இல்ல அவங்க அறிவு திருவிழாவுல எங்களை விமர்சிச்சுட்டாங்க.
என்னன்னு விமர்சிச்சாங்க சொல்லு? என்ன விமர்சிச்சாங்க சொல்லு? இல்ல உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது விமர்சிச்சாரு. என்னன்னு விமர்சிச்சாரு? உன்னைய மாதிரி நான் ரவுடி, நான் ஆறு மாசத்துல ரவுடித்தனத்தை பாப்பீங்க அப்படி சொன்னாரா? அப்படி சொல்லல. உன்னைய மாதிரி அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்ன மாதிரி, உன்னைய மாதிரி aunty Shobha aunty uncle S A C uncle அப்படின்னு ஏதாவது கூப்பிட்டாரா, பேசினாரா? இல்ல, அப்படி பேசல. வேற என்ன சொன்னாரு? வேற என்னடா சொன்னாரு சொல்லு? அவரு என்ன சொன்னாருன்னா, ஆஹ் கூட்டம் சேர்றதுலாம் ஓட்டா மாறாதுங்கிற மீனிங்ல சொன்னாரு. கூட்டம் சேருவாங்க, தாஜ்மஹால்னு ஒரு இடத்துல பொற்காட்சி வச்சா அந்த பொற்காட்சியை பாக்குறதுக்கு எல்லாரும் வருவாங்க. ஆனா எல்லாருக்கும் தெரியும் அது ஒரிஜினல் தாஜ்மஹால் இல்ல, அட்டை. பட் பாப்பாங்க, ரசிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் எது ஒரிஜினல்னு சொன்னாரு. ஏண்டா எரும மாட, இதாண்டா டீசென்டான விமர்சனம். இது உனக்கு வந்து கடுமையான விமர்சனமா தெரியுது. நீ ரவுடித்தனம் பண்ணுவேன், நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பேசுனது, அங்கிள் அப்படின்னு பேசுறதெல்லாம் நசுங்காத நாகரிக விமர்சனம். உதயநிதி ஸ்டாலின் பேசுனது உங்களுக்கு வந்து பெரிய இதாகி போச்சா? சரி, அவரு எப்ப பேசினார் உன்னை அதை சொல்லு. எப்ப பேசினார்னா எப்ப பேசினார்னா நீ ரசிகன் படம் நடிச்சிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப பேசினாரா? அப்ப பேசல. அப்புறம் துப்பாக்கி படம் நடிச்சு அப்ப பேசினாரா? இல்ல, அப்பவும் பேசல. இப்ப இந்த கடைசி வரைக்கும் படம் நடிச்சீங்களப்பா, வாரிசு ஓடாத படம் அதெல்லாம் விட்டுரு. சரி, அந்த மாதிரி மொக்க படம்லாம் நடிச்சு வச்சீங்களா, அப்ப ஏதாவது உங்களை திட்டினாங்களா? ஏ விஜய் அவர்களே அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? இல்ல, அப்பவும் எங்களை திட்டல. எப்ப திட்டுனாங்கன்னு சொல்லு. இல்ல, நாங்க கட்சி ஆரம்பிச்சு இரு, நீ கட்சி ஆரம்பிச்சோன்னு உன்னைய திட்டினாங்களா? இல்ல, கட்சி ஆரம்பிச்ச உடனேயும் திட்டல. அப்புறம் எப்ப திட்டினாங்க? நீ கட்சி ஆரம்பிச்சோன்னு உன்னைய திட்டல. வேற எப்ப திட்டினாங்க? இந்த கரூர் இரு, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டான். நீ சொல்லாம கொள்ளாம துண்ட காணும் துணிய காணும் ஓடி வந்துட்ட, வீட்டுக்குள்ள ஓடி வந்து பனையூருக்குள்ள வந்து படுத்துக்கிட்ட. அப்ப ஏதாவது உன்னை திட்டினாங்களா? இல்ல, அப்ப ஸ்டாலின் தான் பேசினாரு. ஸ்டாலின் என்ன பேசினாரு? இல்ல, ஒரு எந்த கட்சி தொண்டனும் எந்த கட்சி தலைவனும் தன் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டான், அதனால இது அரசியலாக்க வேண்டாம்னு தான் சொன்னாரு. இது திட்டுறதா? இது திட்டுறதாடா? இது திட்டுறது இல்ல. என்ன சொன்னாரு ஸ்டாலின்? இது அரசியலாக்க வேண்டாம்னு சொன்னாரு. நீ என்ன பண்ண? நான் இத அரசியல் ஆக்குனேன். எப்படி ஆக்குன? இதுக்கு ஸ்டாலின் தான் பொறுப்பு, இதுக்கு திமுக தான் பொறுப்புன்னு நான் சொன்னேன். ஏண்டா விளக்கென்ன வெண்ண, இங்க வா. ஒருத்தர் அரை நூற்றாண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவர், எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி, ரொம்ப தெளிவா நின்னு நிதானமா நாற்பத்தி ஒரு பேர் செத்ததுக்கு அப்புறம் துண்டக்கானும் துணியக்கானும் நீ ஓடி வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல, ஏதோ புதுசா ஒரு சின்ன பையன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான் இருந்துட்டு போட்டும், நைட்டோட நைட்டா கிளம்பி அங்க போய் எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சு கூட இருந்து இது அரசியல் ஆக்காதீங்கப்பா விட்டுருங்கப்பான்னு சொன்னவரை நீ மேடை போட்டு வண்ட வண்டியா திட்டுவ. இங்க இருக்கிறவங்களாம் வாயை பத்தி கேட்டுட்டு இருப்பானடா.
ஏதாவது பதில் சொல்லிட்டா உடனே உன்னைய கண்டு பயப்படுறாங்கன்னு அர்த்தமா? என்ன நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அரசியல் உட்காந்து? ஊடகங்கள் இதை பத்தி விவாதிச்ச உடனே நீ பெரிய ஆளாயிட்டேன்னு நினைச்சிட்டியா? ஏதாவது குறைஞ்சபட்ச அறிவு இருக்கா? நான் கேட்கறதுல லாஜிக்கா பதில் சொல்லணும். நீ சினிமால நடிச்சப்போ உன்னைய பத்தி யாரும் பேசல, நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்போ உன்னைய பத்தி யாரும் பேசல, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்தப்ப கூட உன்னைய திமுக காரங்க யாரும் திட்டல. கரெக்டா? நீ டெய்லி மேடைய போடுவ, ட்விட்டர்ல திட்டுவ, அறிக்கையில திட்டுவ, வண்ட வண்டியா இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் திட்டுவேன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் வாயை பொத்திட்டு உட்கார்ந்துருக்கணுமா? சரி, உன்னைய திட்டுறதுக்குன்னு மேடை போட்டாங்களா? இல்ல. போட்ட மேடையில பல விஷயங்கள் பேசினாங்க. என்ன விஷயங்கள்லாம் பேசினாங்க? சமூக நீதி பேசினாங்க, இடஒதுக்கீடு பேசினாங்க, பெண் உரிமை பேசினாங்க, பகுத்தறிவு சிந்தனைகளை பேசினார்கள் இல்லையா? மாநில சுயாட்சி பேசினாங்க, எஸ்ஐஆரை பற்றி கேள்வி எழுப்பினாங்க, எல்லா தலைப்புகளையும் பேசினாங்க. ஏன் நானே விமர்சிச்சேன் தவெகவை, அதே மேடையில நானும் பேசினேன். போற போக்குல ஒரு விமர்சனத்தை சொல்லிட்டு போனேன். ஆனா அந்த ஒரு விமர்சனத்தை தாண்டி நான் பேசினதுமே முழுக்க எதை பத்தி பேசினது? சமூக நீதி, பகுத்தறிவு, கலைஞரினுடைய பேச்சாற்றல், அண்ணாவினுடைய எழுத்தாற்றல், பேச்சாற்றல், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மேடைகளில் என்னவெல்லாம் கழகம் செய்தது என்பதை பற்றி நான் பேசினேன். அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒரு தலைப்புல பேசினாங்க. கோவில்கள் என்ன அவர்களின் சொத்தா அப்படின்னு என் அன்பு தங்கை மதிவதனி பேசினா. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொருத்தரும் ஒரு தலைப்புல அப்படி பேசணும், புரியுதா? போகும் போற போக்குல நீ நீ பண்ண விமர்சனமும் வரும், அதுக்கும் பதில் சொல்லணும். ஒரு பதில சொல்லிட்டு போறாங்க. உடனே நீ வந்து ஆ ஐயோ அப்படி இப்படி. இன்னைக்கு நண்பன் நான் பார்க்கல, அந்த அறிக்கையெல்லாம் ஃபுல்லா படிக்கல. அந்த விக விகடன்ல போட்ட கார்டு அதை ஒண்ணுதான் படிச்சேன் நான் ஃபுல்லாலாம் படிக்கல. அப்ப வேற ஒரு நண்பர் இன்னைக்கு தொலைக்காட்சி விவாதத்திற்கு போகக்கூடிய நண்பர் போன் பண்ணி, என்ன தொடர் நீங்க எதுவும் இன்னைக்கு விவாதத்துக்கு போறீங்களான்னாரு. இல்லைங்க நான் இன்னைக்கு போல, அவுட் ஆஃப் ஸ்டேஷன், இந்த விஜய் அறிக்கை தான் இன்னைக்கு நான் போறேன், என்ன இப்படி பேசி வச்சிருக்கிறாப்ல அப்படின்னு அவர் சொன்னார். என்னங்க பேசினாருன்னு கேட்டேன். அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறமே இந்த மாதிரி அரசியல்ல கல்ச்சர்ல, அதாவது இந்த மாதிரியான அரசியல் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு விஜய் அப்படின்னு. அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம்னா கலைஞர் வந்ததுக்கு பிறகுன்னு நீ சொன்னதான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீ அறிக்கையில அப்படி போட்டிருக்கிறத அவர் சொன்னாரு. உன் அறிக்கையெல்லாம் படிக்கிற அளவுக்கு நமக்கு என்ன இல்ல. அப்படி இருந்தா, அப்படி ஒருவேளை இருந்தா நான் என்ன கேட்கிறேன், அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கலைஞர் பீரியடுக்கு அப்புறமே அப்படித்தான் இருக்குன்னு விஜய் அவர்கள் சொல்லுவாரே என்று சொன்னால் நான் என்ன கேட்கேன், அந்த கலைஞருக்கு தானே செலவைக்கணும்னு நீ பேசுன, பேசுனியா இல்லையா? அந்த கலைஞரினுடைய தீவிர ரசிகன், கலைஞர்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு மரியாதைக்குரிய எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், திரு விஜய் அவர்களுடைய தந்தையார், இப்ப சமீபத்துல சொன்னார், மிகச் சமீபத்தில் சொன்னார் திரு விஜய் அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய எஸ் ஏ சி அவர்கள். ஆஹ் ஏதாவது உனக்கு பொழுது போகலைன்னா எதையா பண்ணிக்கிட்டு இருக்கு, சும்மா இங்க வந்துகிட்டு ஒரே ஒரு திருவிழாடா நீ நடத்த, அறிவு திருவிழா, புத்தக திருவிழா ஒண்ணு நடத்த நீ.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? தமிழ்நாட்டோட சாபை கிட்ட சொல்லட்டுமா? ரெண்டு விஷயம் நடக்குது, நல்லா கவனிச்சு பாருங்க. நான் சுருக்கமா இந்த ஒண்ணு சொல்றேன், ரொம்ப முக்கியமான விஷயம். கண்ணுக்கு முன்னால் குழந்தைகள் இறந்து கிடப்பதை பார்த்து அழுத அன்பில் மகேஷ் அவர்களை பார்த்து ஐயோ நடிக்கிறாருங்கிறான். ஒரு மாசம் கழிச்சு ரூமுக்குள்ள கூட்டு போய் ஒன்பது மணி நேரமா அழுதாரு விஜயங்கிறான். அவன் நம்புறான், அவனை தலைமைங்கிறான். அறிவு திருவிழா என்று ஒன்றை நடத்தி இளைஞர்களுக்கு அறிவை ஊட்டி இளைஞர்களுக்கு புத்தக கண்காட்சி நடத்திய உதயநிதியை விமர்சிக்கிறீங்க. அதே காலகட்டத்துல அவர் அறிவு திருவிழா நடத்தி கொண்டிருந்த பொழுது திரையரங்குல ஜனநாயகன் பாட்டு ரிலீஸ் ஆகுது. அந்த பாட்டுக்கு ஏ அப்படின்னு பட்டாசை சுத்தி கொளுத்தி தூர போட்டு ரோட்ல போற வண்டி மேல போட்டு அந்த பாட்டுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டு கத்துற ஒரு கூட்டத்தை நீ தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு இருக்க. உதயநிதி ஸ்டாலின் எந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் என்ன மாதிரியான ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார், நீ என்ன மாதிரி ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் யோசி. சரியா? இவ்வளவுதான் தமிழ்நாடு அரசியல். இப்போ அறிவார்ந்தவர்கள், தமிழ்நாடு அரசியல் ரெண்டாக பிளக்கப்பட்டு விட்டது. நான் இப்ப சொல்றேன், பல வாதங்கள் இங்க வந்து பிரிஞ்சு கிடக்குது. இன்னைக்கு ஆசாண்டேட் அதுல ஒரு வாதம், சாதிய சிந்தனை கொண்டவர்கள் ஒரு பக்கம் பிரிஞ்சு, சமூக நீதி பேசுபவர்கள் ஒரு பக்கம் இருந்து சண்டை போடுற காலம் உண்டு, இப்பவும் இருக்கு. மதவாதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு பக்கம், மதவாதத்திற்கு எதிரான கூட்டம் ஒரு பக்கம், அப்படி நிக்கிற ஒரு அரசியல் இங்கே இருக்கிறது. மொழியின் அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்போ ஒரு அரசியல் நடக்குது. அறிவற்ற தற்குறி கூட்டம் எல்லாம் ஒரு பக்கம், அறிவார்ந்த இல்லையா புத்தகங்களை நேசிக்கக்கூடிய ஆழமாக அரசியல் மயப்படுத்தப்பட்ட அரசியல் புரிதலுடைய இளைஞர் கூட்டம் ஒரு பக்கம். இப்ப தமிழ்நாடு இளைஞர்கள், இந்த அறிவார்ந்த கூட்டம் பக்கம் வரக்கூடிய இளைஞர்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அறிவே இல்லாம தியேட்டர்ல போய் ஒன்ஸ் மோர் கேட்டு கத்தி கூப்பாடு போட்டு தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்ன, கல்வி வளர்ச்சி என்ன என்பதை பற்றி எதையும் தெரிந்து கொள்ளாமல் அறிவற்ற கூட்டத்தோடு நிற்கப் போகிறீர்களா? இந்த ரெண்டுல நீங்க எந்த பக்கங்கிறத முடிவு பண்ண வேண்டிய தருணம் இது. அறிவார்ந்த கூட்டம் ஒரு பக்கம், அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம் ஒரு பக்கம், அறிவற்ற அரசியல் மயப்படுத்தப்படாத கூட்டம் ஒரு பக்கம். இந்த ரெண்டு தான் தமிழ்நாடு அரசியலாக இன்றைக்கு விஜய் போட்டிருக்கக்கூடிய கோடாக நான் பார்க்கிறேன். இந்த அறிவார்ந்த கூட்டம்னு நான் சொல்றதுல வெறும் திமுக மட்டும் சொல்லல, இந்த திமுக மட்டும் சொல்ல, அறிவார்ந்த கூட்டம் என்று சொல்றதுல இந்த பக்கம் இருக்கிற எல்லா கட்சிகளிலும் இந்த மாதிரியான அறிவார்ந்த இளைஞர்கள் இருக்கிறார். அஇஅதிமுகவில் கூட அறிவார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், அறிவார்ந்த இளைஞர்கள் பலர் இருக்கிறார்கள். அதிமுகவிலும் இருக்கிறாங்க. நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு வேணா கம்பராமாயணத்திலிருந்து சேக்கிழார்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் அங்கே பல அறிவார்ந்த சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், எனக்கு தெரியும். அதனால இது ஏதோ நான் திமுக மட்டும் அந்த கிரெடிட்டை கொடுக்கறதான்னு சொல்லாதீங்க. இடதுசாரி இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ், எத்தனை பேர் தமிழ் தேசியம் பேசக்கூடிய சகோதரர் வேல்முருகன், இஸ்லாமிய இயக்கங்கள், பேராசிரியர் ஜவாஹிருல்லா, எல்லாரையும் எடுத்துங்க, எல்லா எல்லா இயக்கங்களும் எடுங்க, இந்த பக்கம் எல்லா இயக்கங்களும் எடுங்க, மதிமுக எல்லாரையும். இப்போ இந்த பக்கம் அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இதுதான் சண்டை. இந்த சண்டையில நீங்க எந்த பக்கம் நிக்க போகிறீர்கள் என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று சொல்லி, விஜய் அவர்களுக்கு போர் அடிச்சா வேற ஏதாவது வேலையை பாருங்க, இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.